பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய நகர பகுதியில் அதிமுக உறுப்பினர் உரிமைச்சீட்டு வழங்கும் நிகழ்ச்சியில் அதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் பி கே வைரமுத்து உறுப்பினர் உரிமைச்சீட்டை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதிக்குட்பட்ட பொன்னமராவதி ஒன்றிய நகர பகுதிகளான கொப்பனாப்பட்டி, அரசமலை, பொன்னமராவதி, மயிலாப்பூர் ஆகிய இடங்களில் அஇஅதிமுக உறுப்பினர் உரிமைச்சீட்டு வழங்கும் நிகழ்வு அதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் தமிழக முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவருமான பி கே வைரமுத்து தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பொன்னமராவதி கிழக்கு ஒன்றிய செயலர் காசி கண்ணப்பன், வடக்கு ஒன்றிய செயலர் அரசமலை முருகேசன், தெற்கு ஒன்றிய செயலர் ஆலவயல் சரவணன், பேரூர் கழக செயலர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதிமுக கட்சி நிர்வாகிகளிடம் மாவட்ட செயலர் பி கே வைரமுத்து உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட செயலர் பி கே வைரமுத்து அவர்களுக்கு பொன்னமராவதி அதிமுக கட்சி நிர்வாகிகள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் அம்பி, மாவட்ட கவுன்சிலர் குளிப்பிறை பாண்டியன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் வேந்தன்பட்டி பழனியப்பன், மாவட்ட துணை செயலர் சரசு மாரிமுத்து, தெற்கு ஒன்றிய இளைஞரணி செயலர் உரக்கடை பழனிசாமி, ஒன்றிய இணைச் செயலர் மோகனா சேகர், சிறுபான்மையினர் பிரிவு நிசார் அலி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கோவனூர் ராமசாமி, வேகுப்பட்டி அர்ஜுனன், ஆலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி, ஒன்றிய கவுன்சிலர் பழனியாண்டி, மாணவரணி ஒன்றிய செயலாளர்கள் முத்து, தவசி, வள்ளிக்கண்ணு, கலை இலக்கிய பிரிவு கள்ளம்பட்டி கணேசன், மாவட்ட இலக்கிய அணி சந்திரன், எம்ஜிஆர் அணி நிர்வாகிகள் நெடுஞ்செழியன், வடக்கு ஒன்றிய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஓ செயலாளர் ஆர் எம் எஸ் சேகர், அதிமுக நிர்வாகிகள் டேவிட் பழனிசாமி, அர்ஜுனன், மூலங்குடி ரவி தனம், பழனிசாமி, அரசமலை திருப்பதி, ஒளியமங்கலம் பொன்னுச்சாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு தங்கம் செல்வராஜ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருமயம் செய்தியாளர் SIVARAMAKRISHNAN. மேலும் இந்த நிகழ்வில் எம்ஜிஆர் அணி நிர்வாகி கொப்பனாப்பட்டி சுப்பிரமணியனும் கலந்து கொண்டார்.